ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 12ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய 27ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமை. அதே போல் நாளைய வெள்ளிக்கிழமை இன்னொரு ஒரு சிறப்பும் இருக்குது. அது என்னன்னா, நாளை நாள் சந்திர தரிசனமானது வருது. ஸோ நாளைய இந்த சந்திர தரிசன நாளை முன்னிட்டு கண்டிப்பாக மூன்றாம் பிறையை தரிசனம் பண்ணும். மூன்றாம் பிறை தரிசனம் பண்ணால் சாப விமோசனம் என்று ஒரு பழமொழியே இருக்குது. அதனால் நாளை நாள் மூன்றாம் பிறையை தரிசனம் பண்ணுவதற்கு மறக்காதீங்க. கண்டிப்பாக நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வானத்தில் சரியாக 6:30க்கு வந்து மூன்றாம் பிறையானது தெரியும். அப்படி தெரியக்கூடிய அந்த பிறையை வந்து கரெக்டாக பார்த்து நீங்கள் வந்து பயனடைஞ்சிருங்க. ஸோ நாளை நாள் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மூன்றாம் பிறை பார்க்கறது தான். வேறு எதுவும் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெருசாக முக்கியத்துவம் வந்து கிடையாது. நாளை நாள் வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர பகவானுக்குரிய பரிகாரங்கள் எது வேணாலும் செய்யலாம். அதுக்கு நாளை நாள் ரொம்ப உகந்த நாள். ஸோ நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதுனால நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட அந்த பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை வந்து இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைங்க. ஸோ வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். எதிர்பாராத பணவரவு நாளை நாள் உண்டாகும். அதனால் நாளை நாள் உங்களுக்கு ஒரு மங்களகரமான நாள் என்று பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கலாம். நாளை நாள் பேங்க் லோன் வாங்குறது, இல்லை யார்ட்டையாவது கடன் வாங்குறது, இல்லை கடன் கொடுக்கறது, இந்த மாதிரி எது வேணாலும் நாளை நாள் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணலாம். பணம் சம்மந்தப்பட்ட எந்த விஷயங்கள் பண்ணாலும் அதில் நாளை நாள் உங்களுக்கு தடை இல்லாமல் இருக்கும். அதே போல் நாளை நாள் அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு தனித்துவமாக உண்டாகும்.
அதே போல் சிந்தனைகள் வந்து நிறைய உங்களுக்கு கைகூடும். நீங்கள் என்ன யோசித்து ஒரு செயலில் நாளை நாள் இறங்கினாலும் அந்த செயலில் மகத்தான வெற்றி வந்து நீங்கள் பார்த்திடலாம். அதே போல் உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரமானது கிடைக்கும். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அங்கீகாரம் கிடைக்கிறதெல்லாம் கொஞ்சம் ரேராக இருந்திருக்கும். ஆனால் நாளை நாள் உங்களுக்கு கிரகநிலைகள் சாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் பேசக்கூடிய பேச்சுகளுக்கும் உங்களுடைய செயல்களுக்கும் முற்றிலும் அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்கான நாள் தான் நாளை நாள் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் உங்களுக்கு சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுமா. சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இடையே நாளை நாள் பிரிவு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்க விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அனுசரணையோடு நாளை நாள் நடந்து கொள்ளணும். அதே போல் மனக்குழப்பெல்லாம் கொஞ்சம் ஏற்பட்டு நாளை நாள் நீங்கும். மனக்குழப்பம் ஏற்பட்டாலும் பொறுமையோடு இருந்தீங்கன்னா மனக்குழப்பம் ஒரு 10 நிமிஷத்தில் சரியாகி உடனே மகிழ்ச்சியானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் சவாலான சில சூழ்நிலைகளை கூட எதிர்கொள்கிற மாதிரி நாளை நாள் வாய்ப்பு வரும். அப்படி வந்தால் கூட நீங்கள் அதை நினச்சி மனக்குழப்பம் ஆக வேண்டாம். வீடு மற்றும் மாற்ற தொடர்பான சிந்தனைகள் நாளை நாள் அதிகரிக்கும். அது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும் போது அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். வியாபாரத்தில் கூட சில சூட்சமங்கள் அறிந்து செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்பட்டால் மட்டும்தான் உங்களுக்கான பலன் வந்து பெற்றிட முடியும். உத்தியோகத்தில் கூட உழைப்பிற்கான முழு அங்கீகாரம் கிடைக்கும். ஸோ உத்தியோகத்தில் நீங்கள் நினச்சது என்னவோ அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம்தான் நாளை நேரம். மொத்தத்தில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதமான பாசம் நிறைந்த அதிர்ஷ்ட நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன். அதையும் உங்களுக்கானது தெரிஞ்சு அதற்கேற்ப நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் வெள்ளை, அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 2, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தெற்கு. வெள்ளை நிற ஆடை அணிந்து தெற்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை இதுதான் நாளை நாளைக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு நாளைய இந்த வெள்ளிக்கிழமை என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ தெளிவாக பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்த இந்த பலன்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடைஞ்சுக்குங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே கண்டிப்பாக வந்து இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களும் இந்த தாள்களை பார்த்து அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடையட்டும். அடுத்ததாக இப்போ மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் ஷேர் பண்ண போகிறேன். மீதம் இருக்கக்கூடிய என்னைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷ ராசி. பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றணும். வீடு மற்றும் வாகனங்கள் சீர் செய்யணும். குழந்தைகளிடத்தில் அனுசரித்து செல்லணும். வியாபாரத்தை விரிவாக்கம் செய்யணும். சில முடிவுகளால் அனுபவம் வெளிப்படும். கலைப்பொருட்களில் கவனம் இருக்கணும். அலுவலகத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். மொத்தத்தில் போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது அவசியம்.
அடுத்ததா ரிஷபராசி. மனதளவில் தெளிவு உண்டாகும். உறவுகளிடத்தில் பொறுமை வேண்டும். செயல்களில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். எண்ணங்களில் சில மாற்றம் உண்டாகும். மனதில் சிறு சிறு சலனங்கள் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்பு கிடைக்கும். வியாபார பணிகளில் விவேகத்தோடு இருக்கணும். நாளை நாள் கொஞ்சம் சிரமங்கள் விலகிற மாதிரி உங்களுக்கு சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக மிதுன ராசி. வேகத்தை விட விவேகத்தை கையாள்வது நல்லது. வரவை விட செலவுகள் மேம்படும். நினைத்தது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் அமையும். வாகன பயணத்தில் கவனம் இருக்கணும். உழைப்புக்குண்டான பலன் காலதாமதமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் சிறு சிறு இடர்பாடுகள் ஏற்படும். கொஞ்ச நாளை நாள் அமைதியோடு இருக்க வேண்டிய எச்சரிக்கை நாள். அடுத்ததாக கடகராசி. குடும்பத்தில் சாதகமான சூழல் உங்களுக்கு ஏற்படும். வியாபாரத்தில் நட்பு வட்டம் விரிவடையும். நண்பர்கள் ஆதரவோடு சில செயல்களை செய்து முடிப்பாங்க. முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வரவுகள் மேம்படும். மேலதிகாரிகள் ஆதரவோடு செயல்படுவாங்க. நிதானத்தோடு இருக்க வேண்டினால். அடுத்ததாக சிம்மராசி. மனதில் புதிய எண்ணங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிறக்கும். வாக்குறுதி அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படணும். கடன் தொல்லை ஓரளவு குறையும். நண்பர்கள் பற்றிய புரிதல் மேம்படும். எதிர்பாராத சில வரவுகளால் கையிருப்பு அதிகரிக்கும். வியாபார அணுகுமுறையால் சில மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் மேன்மை உண்டாகும். ஸோ முயற்சி நிறைந்த நாள் உங்களுக்கு. அடுத்ததாக கன்னிராசி. உறவினர்களுடைய வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டாகும். நிதானமான செயல்களால் நன்மை ஏற்படும். குடும்ப நபர்களிடம் மனம் திறந்து பேசணும். மனதில் கற்பனை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் கூட முக்கிய முடிவுகள் எடுக்கணும். பணியாளர்கள் ஒத்துழைப்போடு வியாபாரத்தில் விருத்தி செய்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு சக்ஸஸ் தான். அடுத்ததாக துளாராசி. பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். சிந்தனையுடைய போக்கில் தெளிவு உண்டாகும். கல்வி பணிகளை மேன்மை ஏற்படும். கோப உணர்ச்சிகளை குறைத்து கொள்ளணும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய வேலையை தொடங்கணும். உறவினர்கள் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் அறிமுகம் கிடைக்கும். ஆக்கத்தோடு இருக்க வேண்டிய நாள். அடுத்ததாக விருச்சிக ராசி. பொது வாழ்வில் செல்வாக்கு மேம்படும். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். நினைத்த சில காரியத்தை செய்து முடிக்க முடியும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். பிடிவாத போக்கை தளர்த்தி கொள்ளணும். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் லாபம் மேம்படும். பணி நிமித்தமான முயற்சி உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நாளை நாள் உங்களுக்கு இன்பம் நிறைந்த ஒரு அதிர்ஷ்ட நாள் என்று தான் சொல்லணும். அடுத்ததாக மகர ராசி. மற்றவர்களோட வீண் கோபத்தை குறைத்து கொள்ளணும். நிதானமான செயல்கள் தான் நன்மை தரும். குடும்ப பொருளாதாரத்தில் நெருக்கடி உண்டாகும். எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்கிறது நல்லது. வியாபாரத்தில் உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் பொறுப்பு அதிகரிக்கும். ஸோ கொஞ்ச நாளை நாள் மறதி குறையிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரிஸ்க்கும் இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக கும்பராசி. திடீர் செலவுகளால் சங்கடம் உண்டாகும். துணை வழியில் நாளை நாள் உறவுகளால் அலைச்சல் ஏற்படும். அதே சமயம் நாளை நாள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யறதுக்கு பல தடைகளும் வரும். பணி நிமித்தமான பயணம் நிறைய உண்டாகும். லாபம் ஒரு பக்கம் இருக்கும். வியாபாரத்தில் பாக்கிகள் வசூலிப்பதில் ஆர்வம் காட்டணும். அடுத்ததாக மீனராசி. சகோதரர்களால் அனுகூலம் உண்டாகும். வரவுகளால் சேமிப்பு அதிகரிக்கும். எதிர்பாலின மக்களிடம் அனுசரித்து செல்லும். நினைத்த காரியம் எளிதாக நிறைவேறும். எதிரிகள் விலகி செல்வாங்க. சுபகாரியங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். வியாபாரத்தில் சில சலுகைகளால் ஆதாயம் அடைவீங்க.
உத்தியோகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். நாளை நாள் கொஞ்சம் அமைதியோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாளை நாள் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்க போகுது. ஸோ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தினசரி ராசி பலனில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த பலன் தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு ஏற்ப நாளை நாள் நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணி வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.